ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன திரைப்படம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 2024 ரிலீஸ் ஆன kingdom of the planet அப்படிங்கிற திரைப்படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக பிளானட் ஆஃப் the apes அப்படிங்கிற திரைப்படத்தை பார்த்தா தான் இந்த திரைப்படத்தோட கதை வந்து உங்களுக்கு புரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ளே நம்ம போகலாம். சீசர் அப்படின்னு சொல்லி குரங்குகள் எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சீசர் வந்து இறக்கிறத காட்டி தான் இந்த திரைப்படத்தை நமக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 100 வருடங்கள் கழித்து அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை போட்டு மனித இனம் பூமியில் வாழ்றதுக்கு தகுதி இல்லாமல் இருக்குது, அதனால் குரங்கு இனம் தான் மனிதர்களுக்கு மேலே அறிவு சார்ந்து இருந்து மனிதர்களை அடிமையாக்கி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கான்செப்டை காட்டி தான் இந்த திரைப்படத்தை நமக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒரு குரங்கு கூட்டத்தை வந்து காட்டுவாங்க. அந்த குரங்கு கூட்டம் எது சார்ந்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கழுகுகளை வச்சு மீன் பிடிக்க வச்சு அந்த மீனை வந்து சாப்பிட்டு வளரக்கூடிய ஒரு குரங்கினம். அந்த குரங்கினத்தோட தலைவன் அவனோட மகனையும் கூட இருக்கிற இரண்டு நண்பர்களையும் எங்கே அனுப்புவார்னு பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே இருக்கிற கழுகு கூட்டத்துலேருந்து 3 முட்டை எடுக்கிறதுக்காக அனுப்புவார். அந்த முட்டையை எடுத்து அந்த கழுகுகளை இவங்க ட்ரெயின் பண்ணி தான் இவங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி அவர் எடுத்துகிட்டு வரும்போது அதில் 2 முட்டை எடுத்துருவாங்க, இன்னொரு முட்டை எடுக்க மாட்டாங்க. எதுக்காகனா ஒரு கூட்டில் இருந்து 3 முட்டைகளையும் எடுத்துக்கிட்டா அந்த கழுகு பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னொரு கூடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலையோட உச்சியில் இருக்கும். அப்போ அந்த குரங்குகளின் தலைவனோட மகன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா அந்த மலை உச்சியில் இருக்கிற இன்னொரு கூட்டுல இருந்து இன்னொரு ஒரே ஒரு முட்டையை மட்டும் எடுத்துட்டு அதோட கூட்டத்துக்கு போகிறது தான் இந்த திரைப்படத்தை காட்டுவாங்க. அப்போ அந்த இடத்துல கூட்டத்தில் உள்ள எல்லா குட்டி குரங்குகளும் அக்கா கழுகு முட்டையை காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மற்ற 3 குரங்குகிட்டையும் கேட்கும்போது அந்த குரங்கு என்ன பண்ணுன்னா தன்னோட அம்மா கிட்ட போய் அந்த முட்டையை காட்டிட்டு அதை அவங்க அப்பாவோட தலைவன் கிட்ட போய் கொடுப்பாங்க. கொடுத்தோடனே அந்த முட்டைகள் எல்லாத்தையும் அவங்க எப்படி குஞ்சு பொறிக்க வைக்கணும், அதை எப்படி ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உனக்கு நாளையிலேருந்து நான் பாடத்தை கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே இவங்க ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த கழுகு எல்லாத்தையும் காட்டுவாங்க. அந்த குரங்குகள் 3 வர வழியில் ஒரு துணியை வந்து எடுத்து வந்திருக்கும். அந்த துணியை அதோட தலைவன்கிட்ட காட்டும்போது அந்த தலைவன் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த துணியை நீ எங்கேருந்து எடுத்தேன்னு கேட்கும்போது அந்த பாலத்துக்கு முன்னாடி எடுத்தேன், அந்த பாலத்தை தாண்டி நீ எதுவும் போனியா? இல்லை நான் பாலத்தை தாண்டி எப்பவும் போக மாட்டேன், நமக்கு தான் சட்டம் இருக்கே, நான் எப்படி போவேன் அப்படிங்கும்போது சரி ஓகே இதை நான் என்னன்னு பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தோட இருக்க மற்ற 2 பெரிய குரங்கிட்ட அந்த துணியை காட்டி அது எங்கே இருக்குது என்ன பிரச்சனை அப்படின்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம தலைவன் குரங்கு கிட்ட வந்து பேசுறதுக்காக அதோட மரகன் குரங்கு அப்போ நான் அதை எதையும் எடுக்கல அப்படிங்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நாளையிலேருந்து உனக்கான பாடங்கள் ஆரம்பிக்கும், நீ அதில் மட்டும் கவனத்தை செலுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே 2 குரங்குகள் வந்து அந்த துணி எங்கே இருந்துச்சுன்னு பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்குன்னு சொன்னோமா, அந்த குரங்கை ஃபாலோ பண்ணி இந்த குரங்கும் போகும். போகும்போது அங்கே அந்த 2 குரங்குகளையும் ஏதோ ஒரு பெரிய குரூப் வந்து குத்தி கொள்றதை காட்டுவாங்க. அப்போ இந்த குரங்கு மறைஞ்சிருக்கும் போது தான் தெரியும் அங்கே இன்னொரு பெரிய குரங்கு கூட்டம் வந்திருக்கும். இந்த குரங்குகள் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது தெரியல ஐயா, இதுங்க இங்க இருந்தா வந்துச்சு, என்னோட டீம்ல ஒருத்தனை கொல்ல வர செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோம். யார் இவனா கொன்னா, இவனை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது அங்க வந்து ஏற்கனவே ஒரு துணி கிடக்கும். அந்த துணியை பார்க்கும்போது இது மனிதர்களோட துணி அப்படின்னு சொல்லும்போது அங்க ஒரு குதிரை நிற்கும். இந்த தலைவன் குரங்கு என்ன சொல்லணும்னா அந்த குதிரையை விரட்டி விடு, அந்த குதிரை கண்டிப்பா அதோட இடத்துக்கு தான் போவோம், அந்த இடத்துக்கு போனால் கண்டிப்பா நம்ம அவங்க இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை பின்னாடி இவங்க மொத்த குரூப்பும் போயிடும். உடனே இதை பார்த்த கதாநாயகன் குரங்கு தன்னோட இனத்துக்கு பிரச்சனை வந்துட்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அது போய் சேர்றதுக்குள்ள இந்த எல்லா குரங்குகளும் போய் அந்த இடத்தையே சூறையாடி இருக்கும். அப்போ தன்னோட அப்பாவான தலைவனை தேடும்போது அவங்க அப்பா தலைவனுக்கும் இங்கே இருக்கிற ஒரு தலைவனுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கும். அதில் இவங்க அப்பா வந்து அடி வாங்கி கீழே வந்துடுவாரு. தன்னோட அப்பாவுக்கு உதவி பண்ண போய் இந்த குரங்கு அடி வாங்கினோன்னே இந்த தான் மகன் குரங்கை காப்பாற்றுறதுக்காக அப்பா குரங்கு அதே இடத்துல செத்துடும். சாகிறது மட்டும் இல்லாமல் மகன் குரங்கையும் தூக்கி மாடியிலேருந்து அந்த தலைவன் குரங்கை தூக்கி போட்டுரும். இதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு அந்த குரங்கு பார்க்கும்போது தன்னோட இடமே சூறையாடப்பட்டிருக்கும். தன்னோட அப்பாவும் இறந்துருப்பாங்க. அப்போ அந்த குரங்கு என்ன பண்ணுன்னா தன்னோட அம்மாவோட துணி எடுத்து தன் அம்மாவையும் தன் கூட்டத்தையும் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கே இருந்து இந்த குரங்குகளை பின்தொடர்ந்து போகிறதுக்காக போகும். அப்படி இந்த குரங்குகளை இது பின்தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது இதுங்க எப்போவுமே கழுகு தானே வச்சிருக்குன்னு சொன்னா இந்த கழுகு இவங்களை பின்தொடரும். அப்போ ஒரு இடத்துக்குள்ள கரெக்டாக ஒரு மலைக்குள்ள ஒரே ஒரு குரங்கு என்ன பண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரங்கை அடித்து கீழே போட்டு நீ அவங்க இனத்தை சேர்ந்தவன் தானே கேட்கும்போது இல்லை அவங்க என்னோட கூட்டத்தை மொத்தத்தையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் தேடிட்டு தான் போனேன் அப்படின்னு உடனே அப்போ சீசர்னு ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு இந்த குரங்கு என்ன சொல்லுவான், சீசர் பேரையே இவங்க கெடுக்காங்க, சீசர் எப்போவுமே மனிதர்களும் குரங்குகளும் ஒன்றா வாழணும்னு தான் சொன்னாங்க, யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இவங்க அவர் பேரை வச்சு தப்பான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சீசர் யார் அப்படின்னு கேட்கும்போது சீசருங்கிறது தான் நம்ம எல்லாருக்கும் தலைவர், அதாவது நம்ம குரங்கு இனத்துக்கு மொத்தத்துக்கும் அவர் தான் ஒரு கடவுள் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அவரோட போதனைகளை தான் நான் பின்பற்றிட்டு இருக்கேன். என்னை கூட ஏற்கனவே 8 குரங்குகள் மலர்ந்துச்சு, இப்போ நான் மட்டும்தான் உயிரோட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடும். இதுக்கப்புறம் இந்த குரங்கு ரெண்டு என்ன சொல்லணும்னா தன்னோட கூட்டத்தை தேடி தான் நீ போகிற, சாரி நான் உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூடிய குதிரை ஏறி போகும்போது இவனை தொடர்ந்து ஒரு மனிதர் வந்து வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த குரங்கு வந்து சொல்லும். மனிதனா யாருன்னு பார்க்கும்போது ஒரு பெண் வந்துடும். ஒன்று ஒரு குழந்தை வந்தோடனே இந்த பொண்ணு ஒன்றை தான் தொடருதா, இந்த பொண்ணு மட்டும் இல்லை ஒரு கழுகும் என்னை தொடர்ந்து வந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த கதாநாயகன் குரங்கு சொல்லும்போது சரி நீ இதை பற்றியும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பெண்ட்டை வந்து இந்த சிம்பன்சி குரங்கு வந்து பேசும். நீ யார், எங்கேருந்து வர, உனக்கு எங்கே போகிற அப்படின்னு சொன்னோன்னே எதுவுமே தெரியாது. சரி நீ எங்கள் கூட வரனா நீ குதிரையில தான் வரணும், அப்போ தான் வேகமாக போக முடியும்னு சொல்லிட்டு தான் பின்னாடி அந்த பொண்ணை வந்து அந்த சிம்பன்சி குரங்கு கூட்டு வரும். கூட்டு வரதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம அங்கே எங்கே போகிறோம்னா இவனோட கூட்டத்தை தேடி தான் போகிறோம். ஏன்னா அந்த பெண் வந்து பேசவே மாட்டா. இதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு அருவி மாதிரி இருக்கும். அந்த அருவியில் வந்து நிறைய வரி குதிரைகள் நிற்கும். வரி குதிரை நிற்கும்போது அப்போ சில மனிதர்கள் வெளியே வர்றதை இந்த பெண் பார்த்த உடனே இவங்க தான் உன் கூட்டம், நீ இவங்களோட சேர போறியா அப்படின்னு சொல்லுவா. சேர போறேன்னு சொன்னோன்னா டக்குன்னு சிம்பங்கன்ஸ் கிட்ட இந்த கதாநாயகன் குரங்கு என்ன சொல்லணும்னா இவளோட இடம் வந்துருச்சு, பட் என்னோட இடம் இன்னும் வரல, நான் அவங்கள தேடி போகிறேன்னு சொன்னேன்னா சரி நீ பார்த்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ அந்த இடத்துல இருந்து அந்த குரங்கு போகிறத இந்த பொண்ணு பார்க்கும்போது சிம்பன்சி அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொன்னா அவனோட பாதையும் நம்மளோட பாதையும் வேற வேற, உன்னோட இனம் தான் வந்துருச்சு, நீ அவங்களோட சேரு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போ நிறைய குரங்குகள் வந்து அந்த மனிதர்கள் எல்லாம் பிடிச்சி கொல்ல ஆரம்பிக்கும். உடனே சிம்பன்சி என்ன பண்ணா இந்த பொண்ணு எப்படியா காப்பாற்றணும்னு நினைக்கும் போது போயிட்டு இருந்த கதாநாயகன் குரங்கு தப்புன்னு இந்த பொண்ணுக்கு பிரச்சனை உடனே திரும்பி குதிரையை திருப்பிட்டு வந்து இந்த பொண்ணு அந்த இடத்த வந்து காப்பாற்றுறோம். அதுக்கப்புறம் சிம்பன்சி அந்த ரெண்டு குரங்குகளும் சேர்ந்து அந்த பொண்ணுக்கிட்ட இவளுக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக இந்த மனிதர்களை இந்த குரங்குங்க பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த பொண்ணு பேச மாட்டான்னு நினச்சா அந்த இடத்துல டக்குன்னு பேசுவா. பேசின உடனே சிம்பன்சிக்கும் மற்ற குரங்குக்கும் பயம் வந்துடும். பயந்தோடனே இவன் என்ன பேசுகிற அப்படின்னு நான் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா இப்போதைக்கு நீ பேசாத, பேசினா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னதுனால தான் எப்பவும் பேசாமல் இருந்தேன். சரி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னோடனே நீ எதை தேடி போறியோ அங்கே தான் ஒரு புக் இருக்குது, அந்த புக்கை நான் எடுத்துட்டு வந்தேன்னா என்னோட மனித இனமே மறுபடியும் தளர்ச்சி விட ஆரம்பிச்சிடும், அதனால எங்களுக்கு மறுபடியும் பழைய வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னோடனே சரி ஓகேவா நான் அந்த இடத்துல எப்படி போனாலும் என்னோட இனத்தை காப்பாற்றணும், அப்போ நீ உனக்கு தேவையான புக்கை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த இடத்துல இருந்து போவாங்க.
போகும்போது கரெக்டாக ஒரு பாலம் மாதிரி இருக்குங்க. அந்த பாலத்தில் இவங்க போயிட்டு இருக்கும்போது பாலத்தோட ரெண்டு பக்கமும் இந்த எதிரியோட குரங்குகள் இருக்குது தெரியுமா, அது வந்து இவங்களை சுற்று போட்டணும். சுற்று போடும்போது சிம்பன்சி குரங்கும் அந்த கதாநாயகன் குரங்கு இந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அப்போ அந்த பொண்ணு தெரியாமல் அந்த பாலத்திலேருந்து தண்ணிக்குள்ளே அருவியில் விழுந்துரும். விழுந்தோடனே அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக சிம்பன்சி குரங்கு அந்த அருவிக்குள்ளே விழுந்து அந்த பொண்ணை வெளியே காப்பாற்றி விட்டுரும். பட் அந்த சிம்பன்சி குரங்கு என்ன ஆயிரும், அங்கே இருக்கிற ஒரு வெள்ளத்தில் உள்ள மாட்டி அதுவும் இறந்துடும். இதை காப்பாற்ற முடியாத கதாநாயகன் குரங்கு அந்த இடத்துல அடிபட்டு மயங்கிரும். இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் குரங்கு அந்த பொண்ணையும் அந்த மற்ற குரங்குங்க பிடிச்சி அதோட இடத்துக்கு வந்து கூட்டு போவோம். அப்போ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் நம்ம கதாநாயகன் குரங்கு தெரியும் தன்னோட குடும்பம் மட்டும் இல்லை, அங்கே ஏற்கனவே பல இனங்களை வந்து அந்த குரங்கு கூட்டம் பிடிச்சி வச்சிருக்கோம். எதுக்காக பிடிச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, மனித இனம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது அந்த காலத்தில் பெரிய டெக்னாலஜி எல்லாமே சேர்த்து ஒரு பெரிய கம்ப்யூட்டர் ரூம் மாதிரி ஒரு ரூம் வச்சிருப்பாங்க. பட் அந்த ரூமை வந்து திறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ரூமை வந்து இந்த குரங்குகளை எப்படியாவது திறக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுருக்காங்க. அதுக்கு எல்லாமே காரணம் சீசருங்கிற குரங்கு பேரை சொல்லி அது இப்போ இருக்கிற தலைவன் அந்த குரங்குகளெல்லாம் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வச்சிருப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து நம்ம கதாநாயகன் குரங்கிட்ட என்ன சொல்லுவான்னா, நீ இருக்கிறதுலே ரொம்பவும் புத்திசாலி, நீ என்னோட சேர்ந்துட்டேனா போதும், இந்த மொத்த குரங்கு கூட்டமும் சேர்ந்து மொத்த மனித இனம் மட்டும் இல்லை இந்த பூமியவே நம்ம ஆளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனால் இந்த விஷயம் எதுவுமே இந்த இப்போ இருக்கிற கதாநாயகன் குரங்குக்கு பிடிக்காது. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட அந்த தலைவன் குரங்கு என்ன சொல்லுவான்னா, நான் சொல்கிறத கேளு, கண்டிப்பாக உன்னால் இந்த இடத்த வந்து திறக்க முடியும், நீ இந்த இடத்த திறக்கறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணனா கண்டிப்பாக உனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்வேன். எடுத்துக்காட்டுக்கு இங்கே ஏற்கனவே ஒரு மனுஷனை வந்து அந்த தலைவன் குரங்கு வந்து பிடிச்சி வச்சிருக்கோம். அந்த மனிதன்ட்ட வந்து வேணா நீ கேட்டுக்கோ, அவனுக்கு எல்லா வசதிகளுமே இருக்குன்னொன்னே அந்த மனிதனும் அதை தான் சொல்லுவான். நீ இந்த தலைவன் நம்ம குரங்குக்கு ஹெல்ப் பண்ணனா அது கண்டிப்பாக நமக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பண்ண அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு என்ன சொல்லுவான்னா, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் யோசனை இருக்கா, அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, வெப்பன்ஸ்லேருந்து நம்ம டெக்னாலஜி எல்லாமே இருக்குது, அது இந்த குரங்குங்க கைக்கு போணுச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் எப்போவுமே இதுங்களுக்கு மேலே வாழ முடியாது, இதுங்க நம்மளை எல்லாத்தையும் ஒரேடியாக அழிக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதெல்லாம் இதுங்க அழிக்காது, இதுங்களுக்கு அந்தளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லை அப்படின்னோடனே அந்த பொண்ணு என்ன சொல்லுவா, புத்திசாலித்தனம் இல்லாமல் தான் அதுக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிற விஷயம் இதை கண்டுபிடிச்சிருக்கு. அங்கே இருக்கிற கதாநாயகன் குரங்குக்கு இது எதுவுமே பிடிக்காது. அப்போ அவன் அந்த கதாநாயகன் அந்த பொண்ணுகிட்ட வந்து என்ன கேட்பான்னு பார்த்தீங்கன்னா, நீ ஏற்கனவே ஒரு உள்ள ஒரு புக் இருக்குன்னு சொன்னீங்க, அந்த புக்கை எடுக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன், என்னோட கூட்டத்தை இங்கேருந்து காப்பாற்றுறதுக்கு நீ உதவி பண்ண முடியுமா அப்படிங்கும்போது, கவலைப்படாத, அங்கே நிறைய வெப்பன்ஸ் இருக்கும், அது மூலமாக இந்த இடத்த நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பொண்ணு என்ன பண்ணுவானா, இந்த இடத்துக்கு பின்னாடி வழியாக நம்ம போகலாம், முன்னாடி போகிறது தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாள். சொன்ன மாதிரியே பின்னாடி வழியாக இவ ஒரு வழியை தோண்டி இந்த மூணு குரங்களை கூட்டு போக போகிற நேரம் அங்கே ஏற்கனவே ஒரு மனிதன் இருக்கான்னு சொல்ல, அவன் இந்த பெண்ணுக்கிட்ட என்ன சொல்லுவானா, நீ தலைவனுக்கு எதிராக தப்பு பண்ணுற, இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக தலைவன்ட்ட சொல்லுவேன், உன்னோட குரங்கு அவன் கண்ணு முன்னாடி எரிச்சாதான் நீ திருந்துவ அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த பொண்ணு என்ன பண்ணுவானா, அந்த மனிதனை வந்து அந்த குரங்கு மூணு முன்னாடியுமே கொன்னுடுவான். இந்த குரங்குக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அதோட டீம்மேட்ஸ் ரெண்டு பேர் இருப்பாங்க தெரியுமா, அவங்க வந்துருவாங்க. வந்தோடனே இந்த மூணு குரங்குகளும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா பின்வழியாக அந்த பெரிய ரூம் மாதிரி இருக்கிற இடத்துக்குள்ளே வந்து போயிடுவாங்க. ரூம் மாதிரி இருக்கிற இடத்துக்குள்ளே போனவுடனே இந்த இடத்த வந்து காலையில் ஓப்பன் பண்ணும்போது அந்த தலைவன் குரங்குல இருந்து மற்ற குரங்குகள் எல்லாமே உள்ளே வந்துடும். உள்ளே வந்ததுக்கப்புறம் அதுங்க என்ன சொல்லுவோன்னா, உன்னாலே எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடச்சிருக்கு, நீ மிகப்பெரிய புத்திசாலி தான், சரி ஓகே, இந்த பொண்ணு உங்ககிட்ட என்னென்ன சொன்னாலும் அது எல்லாத்தையும் என்கிட்ட இப்போ சொல்லுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு என்கிட்ட எதுவுமே சொல்லலன்னு சொல்லும்போது இவனோட மொத்த கூட்டத்தை இங்கே எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகனோட மொத்த கூட்டத்தையுமே அந்த குரங்கு வந்து எடுத்துட்டு வந்து அது எல்லாத்தையும் கொன்னுடுவேன், ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்லும்போது டக்குன்னு கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா அவன் கையில் ஒரு கன் இருக்கும். அந்த கன்னை எடுத்து அந்த டீமில் உள்ள ஒரு குரங்கை சுட்டோன்னே மொத்த குரங்குகளும் அந்த இடத்துல பயப்படும். அப்போ கதாநாயகன் என்ன பண்ணிப்பானா ஒரு ஐடியா வச்சிருப்பான். இந்த இடத்தை அழிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே பாம்பு வச்சுட்டு போயிருப்பா. அப்போ அந்த பாம்பு வந்து எரிக்க போகும்போது டக்குன்னு கதாநாயகன் குரங்கு எவ்வளோ சொல்லும், வேண்டாம் இங்கே ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க, என்னோட கூட்டம் அழிஞ்சிடுன்னு சொல்லுவா. பட் இவ எதுவுமே கேட்காம அந்த இடத்துல போய் டக்குன்னு அந்த பாம்பை வந்து வெடிக்க வச்சிருவா. வெடிக்க வச்சோன்னா பின்னாடி இருக்க கடல் தண்ணி எல்லாமே அந்த பெரிய சுரங்கம் மாதிரி இருக்குன்னு சொன்னதுமா அதுக்குள்ளே வந்து வந்துடும். வந்தோன்னா மொத்த குரங்குகளும் அங்கேருந்து மேலே ஓடிட்டு அங்கே இருக்க எல்லா குரங்குகளுக்கும் உயிர் காப்பாற்றுவாங்க. அப்போ கதாநாயகனோட அம்மா குரங்கையும் அந்த கதாநாயகன் காப்பாற்றி அதோட இனத்தை மொத்தமும் காப்பாற்றும் போது இங்கே ஏற்கனவே இதோட அப்பாவை கொன்ன ஒரு தலைவன் குரங்கு இருக்குன்னு சொன்னதுமா காங்கன்னு, அந்த குரங்குக்கும் இந்த குரங்குக்கும் சண்டை வரும். அப்போ இந்த குரங்கை எதிர்த்து நின்று நம்மளால் சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு இடத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே இந்த குரங்கை அது மாட்டை வச்சிரும். மாட்டை வைக்கிறது மட்டும் இல்லாமல் அது அப்பாவை இதை எப்படி கொண்டுச்சு அதே மாதிரி இது கொண்டுட்டு திருப்பி தன்னோட இனத்தை மொத்தத்தையும் காப்பாற்றிட்டு வெளியே கூட்டு போகலான்னு பார்க்கும்போது இந்த மொத்தத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய குரங்கு அந்த இடத்துக்கு திருப்பி வந்து நம்ம கதாநாயகன் குரங்கு கூட சண்டை போடும். கதாநாயகன் கூட சண்டை போடுறது மட்டும் இல்லாமல் கதாநாயகனை நல்லா அடிச்சிடும். அப்போ கதாநாயகன் குரங்கு என்ன பண்ணுன்னா அவன் கையில் ஏற்கனவே ஒரு கழுகு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கழுகை வச்சு ஃபஸ்ட்டு இதை கொத்து விடுவான். கொத்து விடுறது மட்டும் இல்லாமல் இவங்களோட மொத்த கழுகு கூட்டமும் அந்த இடத்துல தான் இருக்கும். மொத்த குரங்குகளும் சேர்ந்து மொத்த கழுகுகளையும் வர சொல்லி அந்த பெரிய தலைவனை கொத்தி அந்த இடத்துல இருந்து மலையிலேருந்து தூக்கி கீழே போட்டு அந்த குரங்கை கொன்றும். குரங்கை கொன்னதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் குரங்கு என்ன பண்ணுவோம், தன்னோட கூட்டத்தை கொடுத்து பழையபடி தன்னோட இடத்துக்கு போய் தான் தலைவனாகி அந்த இடத்துல எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு இருக்கா பார்த்தீங்களா, அவள் அந்த இடத்துக்கு வருவா. வரும்போது டக்குன்னு கதாநாயகன் குரங்கு அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பொண்ணு ஏற்கனவே பின்னாடி கன்று வச்சிருப்பா. ஏதாவது இது நம்ம கிட்ட தப்பாக இருந்தால் இதை கொன்றுவோம்னு சொல்லிட்டு அப்போ கதாநாயகன் குரங்கு அந்த பொண்ணுக்கிட்ட என்ன சொல்லணும்னா, நான் எவ்வளோ சொன்னேன் நீ ஏன் கேட்கல அப்படின்பா. இல்லை எனக்கு அந்த இடத்துல வேறு வழி தெரியல, அப்படி நான் அந்த இடத்த விட்டுருந்தேன்னா கண்டிப்பாக மொத்த மனித இனமும் அழிஞ்சிருக்கும், அதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். அவன் சொன்னது சரிதான், மனிதர்களை எப்போவுமே நம்பக்கூடாதுன்னு அவன் சொன்னான், அவன் சொன்ன மாதிரியே நீ செஞ்சிட்டல, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்கள் சுயநலம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இது சொல்லும். அதுக்கப்புறம் கடைசி இது என்ன கேட்கும்னா, அந்த இடத்துல என்னதான் இருந்துச்சு, மனித இனம் பண்ண எல்லா விஷயமும் எங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த பொண்ணு என்ன சொல்லுமா, இங்கே மனித இனம் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் குரங்கு இனம்னு சொல்லும்போது மனித இனம் தான் ஃபஸ்ட்டுனா நாங்கள் அதுக்கு என்ன செய்யணும், மனித இனம் பழைய மாதிரி மாறணும்னா நாங்கள் அமைதியாக எங்களுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லக்கூடியீங்களா, அதெல்லாம் எங்களுக்கு முடியாது. அது டக்குன்னு அந்த பொண்ணு என்ன சொன்னால், இது எல்லாத்தையுமே மனித இனம் தானே உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், மனித இனம் தான் உருவாக்குச்சு, ஆனால் அதை விட இப்போ நாங்கள் இதை விட பெருசாக நாங்கள் உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிம்பன்சி குரங்கு இது கழுத்தில் வந்து ஒரு டாலர் மாதிரி போட்டிருக்கோம். அதாவது மனித இனமும் குரங்கு இனமும் நட்பாக இருக்கிற மாதிரி அந்த டாலரை குரங்கு அத்து அந்த பொண்ணு கையில் கொடுத்துட்டு இது ரொம்பவும் விலை மதிப்பானது, இதை நீ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதாவது மனித இனமும் குரங்கினமும் இனிமே ஒன்றாவே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த குரங்கு வந்து சொல்லும். சொன்னதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு ஏற்கனவே தன்னோட அம்மாலாம் இருக்காங்கன்னு சொன்னா தெரியுமா, அந்த இடத்துக்கு போவா. இந்த பொண்ணு எல்லாம் இந்த குரங்கு கிட்ட என்ன சொல்லியிருப்பானா, நான் புக் எடுக்கிறதுக்காக தான் உள்ளே வந்தேன், பட் இந்த பொண்ணு ஒரு புக் எடுக்கிறதுக்காக உள்ளே வந்திருக்க மாட்டா, ஒரு சிப்பு மாதிரி ஒன்று எடுக்கிறதுக்காக தான் உள்ளே வந்திருப்பான். அந்த சிப்பை எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா எல்லாருமே ஒரு ஸ்பேஸ் ஷிப் மாதிரி ஒரு இதுக்குள்ளே வந்து இருப்பாங்க. அப்போ அந்த ஸ்பேஸ் ஷிப்பை ஓப்பன் பண்ணி இந்த பொண்ணு அவங்க அம்மாவை கூப்பிடும். அவங்க அம்மா வந்த உடனே அவங்க அம்மா கையில் வந்து இவன் எடுத்து அந்த சிப்பை வந்து கொடுப்பான். கொடுத்த உடனே அந்த சிப்பை என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா அங்கே உள்ள ஒரு கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணோன்னா அங்கே ஏற்கனவே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் வெளியே இருக்கிற சில பேர் கூட தொடர்பு கொள்கிற மாதிரி காட்டுவாங்க.
காட்டினதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் குரங்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே சிம்பன்சி மீட் பண்ணும்போது ஒரு சேட்டலைட் மாதிரி ஒரு இடத்த வந்து பார்த்துருக்கோம். அந்த இடத்துல உள்ள டெக்னாலஜி வந்து பார்த்துருக்கோம். இந்த இடத்துக்கு வந்து தன்னோட மொத்த டீமையும் கூட்டு போய் இந்த இடத்த பற்றி சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கும். அதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. அதாவது இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனித இனத்தையும் குரங்கினை நம்பாது, குரங்கினத்தையும் மனிதனை நம்புறது தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த திரைப்படத்தை வந்து காட்டுவாங்க. இந்த திரைப்படத்தை உங்களுக்கு முழுசாக புரியணும்னா நீங்கள் கண்டிப்பாக பிளானட் ஆஃப் the apes அப்படிங்கிற திரைப்படத்தை 1 2 3 3 பார்ட்டையும் பார்த்தா தான் கடைசியாக இருக்கிற இந்த கிங் ஆஃப் the பிளானட்டுங்கிற திரைப்படம் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா முதல் ரெண்டு திரைப்படம் பார்க்காம இந்த கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you my all friends.